திருப்பதியில் எம்பெருமான் ஏழுமலையான் பயந்து ஒளிந்து ஓடுகின்றாரா? இராமாயணப் போரில் ஸ்ரீராமன் ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்றதும் கவி கம்பர் சொல்கிறார், கடன் பெற்றார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று. ராமபிரான் ராவணனிடம் சொன்ன வார்த்தை கடன் வாங்கியவன் வழியை சொல்கிறது. திருப்பதி பெருமாள் தன் திருமணத்திற்கு வாங்கிய கடனுக்கு வட்டி குபேரனுக்கு கட்டி வருகிறார். திருப்பதியின் கீழ் கிழவி ஒருத்தி தினமும் சுண்டல் விற்றுக் கொண்டிருந்தாள். மலைக்கு செல்பவரிடம் மேலே என்ன இருக்கிறது என்று கேட்டிருக்கிறாள். ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று கோவிந்தா கோவிந்தா என்று சொன்னால் நாம் செஞ்ச பாவமெல்லாம் தீரும் என்றார்கள். கிழவிக்கும் தான் செஞ்ச பாவம் தீர மலையின் மேலேறி கோவிந்தா கோவிந்தா சுண்டல் விற்றுக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் சுண்டல் விற்கும் கிழவியிடம் முதியவர் சுண்டல் வாங்கி சாப்பிட்ட பின் காசு இல்லை என்றார். கிழவி நாளைக்கு கொடுங்கள் என்றார். நான் திருமணத்துக்கு வாங்கிய கடனையே இன்று அடைக்க முடியவில்லை என்றார். பரவாயில்லை, நாளை தாருங்கள் என்றார். அதன் பிறகு முதியவர் வரவும் இல்லை, பணத்தை தரவும் இல்லை. கிழவி இறந்த பிறகு வைகுந்தத்திற்கு சென்றாள். இன்றும் திருப்பதியில் பெருமாள் புறப்பாட்டின் போது அஸ்வ வீதியில் வரும்பொழுது மேளதாளங்கள் நிறுத்தப்படும். பெருமாள் அந்த வீதியை பயந்து வேகமாக கடந்து செல்வார் என்பது ஐதீகம். ஏனென்றால் கிழவியிடம் பெருமாள் சுண்டல் வாங்கிய சாப்பிட்ட இடம் இதுதான். இறைவன் மனித வடிவில் வந்தாலும் இறைவன் மனித வடிவில் வந்து கடன் பட்டதனால் இந்த ஓட்டம். இராமாயண காலமானாலும் ஏழுமலையான் காலமானாலும் கடன் பெற்றவரின் நெஞ்ச பதற்றம் ஒன்றுதானே. திருப்பதி செல்வோம், கோவிந்தனை வணங்குவோம், நம் பாவங்களை நாம் தீர்ப்போம். கோவிந்தா கோவிந்தா.